AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழில் வந்து குறில் நெடில் ஒலி வேறுபாடு இருக்கு இல்லையா, அந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து இனி தமிழ் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக அதை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஜிஎஸ் டாபிக் வைஸ் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்டேட் பண்ணி கொடுத்தாச்சு. அது பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சுடு சூடு இதோடைய பொருள் வந்து கேட்குறாங்க. இந்த சுடுன்னா பார்த்தீங்கன்னா சுடுதல். சரிங்களா? இந்த சூடுன்னா பார்த்தீங்கன்னா தீக்காயம். சரிங்களா? அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஷின் பாருங்கள். டேஷ் நான் டேஷ் செல்கிறேன். சரிங்களா? வீடு நான் வீடு செல்கிறேன். சரிங்களா? இதுதான் வந்து கரெக்டாக இருக்குது, ஆப்ஷன் டி. சரிங்களா? ஸோ இந்த டாப்பிக்கில் பாருங்கள் என்ன மாதிரியெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக வந்து செப்பரேட்டாக ஒரு நோட் மாதிரி ஒன்று போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ மடு மாடு. சரிங்களா? இப்போ மடுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பொய்கை. சரிங்களா? மடுன்னா வந்து பொய்கை, மாடுன்னா பார்த்தீங்கன்னா செல்வம். இது நமக்கு தெரிஞ்சது தான். மடுன்னா பொய்கை, மாடுன்னா வந்து செல்வம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நசி நாசி. சரிங்களா? இந்த நசினா பார்த்தீங்கன்னா குறைதல். சரிங்களா? இந்த நாசினா பார்த்தீங்கன்னா மூக்கு, நாசினா மூக்கு, நசினா வந்து குறைதல். சரிங்களா? Option D. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தவறான இணையை வந்து கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து எது தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. சரிங்களா? சி சி வி வி மா மா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து தப்பாக இருக்குது. சரிங்களா? கோ இங்கே கோ அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி தான் வந்து தப்பாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ அடைப்பு குறிக்குள் உள்ள சொற்களை பொருந்தக்கூடிய தொடரை வந்து கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட்டு பாட்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினான். பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினான். இதுதான் பார்த்தீங்கன்னா சரியாக இருக்குது, ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வரம் வாரம். சரிங்களா? வரம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அருள். சரிங்களா? வாரம்னா பார்த்தீங்கன்னா கிழமை. வாரம்னா வந்து கிழமை, வரம்னா வந்து அருள், ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து தப்பாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஆ ஆ உ உ ஓ ஓ. சரிங்களா? அப்போ தப்பாக இருக்கிறது வந்து ஆப்ஷன் சி தான் வந்து தப்பாக இருக்குது. சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தலை தாளை. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தலை. இந்த தலைனா பார்த்தீங்கன்னா இலை. சரிங்களா? இந்த தாளைனா பார்த்தீங்கன்னா மலர் வகை. தாழை மலர். ஸோ தாழை வந்து மலர் வகை, இந்த தலைனா பார்த்தீங்கன்னா இலை. Option D. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், குறில் நெடில் பொருள் வேறுபாடு. கோல் கோல். இந்த கோல்னா பார்த்தீங்கன்னா பேரு. சரிங்களா? இந்த கோல்னா பார்த்தீங்கன்னா வெண்மை. சரிங்களா? Option A. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை வந்து கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து தப்பாக இருக்குது. சரிங்களா? மு மு ஏ ஏ ப ப. இல்லை பார்த்தீங்கன்னா உ ஊன்னு வந்துருக்கணும். அப்போ ஏ தான் வந்து தப்பாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. இதே தான் ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்கள். அதே தான் உ உ ப ப தப்பாக இருக்குது. Option D. சரிங்களா? ஸோ இதே மாடலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு வந்து கேட்குறாங்க. தொடு தொடு. இந்த தொடுன்னா பார்த்தீங்கன்னா தொடுதல். சரிங்களா? இந்த தோடுன்னா பார்த்தீங்கன்னா அணிகலன். சரிங்களா? Option B. அடுத்து பாருங்கள், மடு மேடு அது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது கரெக்டாக குறில் நெடில் மாற்றத்தில் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டாக இருக்குது. மடு மாடு. சரிங்களா? கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. ஆப்ஷன் பி தான் வந்து சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், நடு நாடு. சரிங்களா? இந்த நடுன்னா பார்த்தீங்கன்னா ஒன்று, நாடுன்னா பார்த்தீங்கன்னா விரும்பு. விரும்பு இல்லை தேசத்தை கூட குறிக்கும். சரிங்களா? எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ நாடுன்னா வந்து தேசத்தையும் குறிக்கும், விரும்பு அதையும் வந்து குறிக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், மரி மாறி. மரின்னா பார்த்தீங்கன்னா தடுத்தல். சரிங்களா? மாறினா பார்த்தீங்கன்னா வேறுபடுதல். மாறினா வந்து வேறுபடுதல், மரினா வந்து தடுத்தல். Option C. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பாரி பரி. சரிங்களா? பாரின்னா வந்து வள்ளல் நமக்கு தெரியும். பாரி வள்ளல், பாரினா வள்ளல், பரின்னா வந்து குதிரை நமக்கு தெரியும். Option C. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அன்பை டேஷ் டேஷ் போடாதே. அன்பை கோடு கோடு போடாதே. சரிங்களா? Option A.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மடு மாடு, அதே லாஜிக் தான் வந்து கேட்குறாங்க. மடுன்னா பார்த்தீங்கன்னா நீர்நிலை வந்து குறிக்கும், மாடுன்னா பார்த்தீங்கன்னா எருது. சரிங்களா? மாடுன்னா வந்து எருது, செல்வத்தையும் வந்து குறிக்கும். ஆப்ஷனில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ மடுன்னா வந்து நீர்நிலை, மாடுன்னா பார்த்தீங்கன்னா எருது, செல்வம் கூட வரும். சரிங்களா? ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்களோ அது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், படலை பாடலை. சரிங்களா? படலை வந்து மாலை அப்படின்னு சொல்லி குறிக்கும். படலைன்னா வந்து மாலை, பாடலை என்னன்னா மிடற்று பாடல். சரிங்களா? பாடலைன்னா மிடற்று பாடல், படலைன்னா மாலை. Option B. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், விடு வீடு. விடுன்னா பார்த்தீங்கன்னா கைவிடுதல், வீடுன்னா பார்த்தீங்கன்னா தங்கும் இடம். சரிங்களா? Option A. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணை வந்து கேட்குறாங்க. இதில் வந்து எது சரியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சரியாக இருக்குது. ஆப்ஷன் சி தான் வந்து சரியாக இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், விதி வீதி கொடுத்துருக்காங்க. விதின்னா வந்து நமக்கு தெரியும் சட்டம், வீதின்னா நமக்கு தெரியும் தெரு. சரிங்களா? Option A. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தொடு தோடு. சரிங்களா? தொடுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றொன்றின் மீது படுதல் தான் பார்த்தீங்கன்னா தொடு. தோடு பார்த்தீங்கன்னா நம்ம காதணி, நம்ம காதில் அணிவோம் இல்லையா, அது ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, தரம் தாரம். சரிங்களா? தரம்னா வந்து நமக்கு தெரியும், தரம்னா வந்து தகுதி, தாரம்னா பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் மனைவி. சரிங்களா? தரம்னா வந்து தகுதி, தாரம்னா வந்து மனைவி. Option D. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கோல் கோள். சரிங்களா? இந்த கோல்னா பார்த்தீங்கன்னா வாங்கு, இந்த கோல்னா பார்த்தீங்கன்னா புறங்கூறல். பார்த்தீங்கன்னா அந்த கோல்னா வந்து நமக்கு விண்மீனையும் வந்து குறிக்குது, ப்ளஸ் புறங்கூறல் அதையும் வந்து குறிக்குது, பார்த்துக்கோங்க. இந்த கோல்னா வந்து வாங்கு, இந்த கோல்னா பார்த்தீங்கன்னா புறங்கூறல். அடுத்து பாருங்க, வழி வாளி. சரிங்களா? இந்த வழின்னா பார்த்தீங்கன்னா காற்று, இந்த வாளினா பார்த்தீங்கன்னா பாத்திரம். சரிங்களா? வழினா வந்து காற்று, வாளினா வந்து பாத்திரம். Option B. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கனகம் கானகம். ஸோ கனகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணு, கனகம்னா வந்து பொண்ணு, கானகம்னா பார்த்தீங்கன்னா காடு. ஸோ கானகம் வந்து காடு, கனகம்னா வந்து பொண்ணு. Option C. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அரு ஆறு. ஸோ அருன்னா பார்த்தீங்கன்னா வெட்டுதல், அருன்னா வந்து வெட்டுதல், ஆறுன்னா பார்த்தீங்கன்னா நதி. அருன்னா வெட்டுதல், ஆறுன்னா பார்த்தீங்கன்னா நதி. Option C. அடுத்த கொஸ்டின் பாருங்க, டேஷ்வில் டேஷ் குளித்தது, மடுவில் மாடு குளித்தது. ஸோ மடுன்னா நமக்கு தெரியும், மடுன்னா வந்து நீர்நிலை. ஸோ மாடு குளித்தது. சரிங்களா? Option C.
அடுத்து பாருங்கள், வனம் வானம். ஸோ வனம்னா பார்த்தீங்கன்னா கான், வானம்னா பார்த்தீங்கன்னா விசும்பு, விசும்பு தான் பார்த்தீங்கன்னா வானம், நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ வனம்னா வந்து காடு, சரிங்களா? அவங்க ஸ்ட்ரைட்டாக கொடுக்காம கான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கான்னா வந்து நமக்கு என்ன குறிக்கும்? காட்டை வந்து குறிக்குமா? ஸ்ட்ரைட்டாக கொடுக்கல, ஸோ இப்படி கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் கேட்குறாங்க. இந்த கோள் இந்த கோள் பாருங்கள், அதே தான் கொடுத்துருக்காங்க. இந்த கோள்லாம் வந்து வாங்கு, இந்த கோள்லாம் பார்த்தீங்கன்னா புறங்கூறல், அதே தான் ரிப்பீட் ஆகுது பாருங்கள், அதே கொஸ்டின் தான் ரிப்பீட் ஆகுது, ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், அழி ஆழி. ஸோ இந்த அழினா பார்த்தீங்கன்னா அழித்தல், இந்த ஆழினா பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், ஆழினா கடல் நமக்கு தெரியும். ஸோ இந்த அழினா வந்து அழித்தல், ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கண் கான். ஸோ கண்ணுனா நமக்கு தெரியும் வெளி, கான் வந்து பார், சரிங்களா? கான் வந்து பாரு, கண்ணுனா வந்து நமக்கு தெரியும் வெளி. அடுத்து பாருங்கள், கோள் கோள் பாருங்கள், இந்த கோள்லாம் வந்து எடுத்துக்கோள், இந்த கோள்லாம் பாருங்கள் 9 கோள், ஆப்ஷன் ஏ. ஸோ இதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைப் ஆஃப் மீனிங் வந்து இந்த வீடியோலேயே வந்து நம்ம பார்த்துருப்போம், சரிங்களா? ஸோ எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், கொடு கோடு என்னும் சொற்களின் அடிப்படையில் தவறான பொருள் தரும் வாக்கியத்தை கண்டறிக. எது தப்பாக இருக்குது அதுதான் வந்து கேட்குறாங்க. தப்பாக இருக்கிறது வந்து ஆப்ஷன் சி தான் வந்து தப்பாக இருக்குது. தாமரைக்கு புத்தகம் கோடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, கோடு அப்படின்னு சொல்லிட்டு வரணும், சரிங்களா? இந்த கோடு வரணும், இங்கே கோடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சி தான் வந்து தப்பு, சரிங்களா? Option C. அடுத்து பாருங்கள், பொலி போலி. இந்த போலி பார்த்தீங்கன்னா இந்த போலின்னா வந்து அழகு, இந்த பொலினா வந்து அழகு, இந்த போலின்னா வந்து சாயல், சரிங்களா? Option C. அடுத்து பாருங்க, குறில் நெடில் அடிப்படையில் தவறான இணை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்குது, சரிங்களா? Option C. அடுத்து பாருங்க, நான் டேஷ் படிப்பேன், நான் டேஷ் படிப்பேன், நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன், சரிங்களா? Option A. அடுத்து பாருங்க, கண் கான். ஸோ கண் என்பது ஒரு உறுப்பு, சரிங்களா? கான்னா வந்து காட்சி, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, கோடை கோடை.
கொடை கோடை. ஸோ கொடைனா வந்து ஈகை கொடுத்தல், கோடைனா பார்த்தீங்கன்னா வெயில் காலம். சரிங்களா? Option B. அடுத்து பாருங்கள், வழி வாளி. ஸோ வழின்னா நமக்கு தெரியும், வழின்னா வந்து காற்று. ஸோ வாளின்னா பார்த்தீங்கன்னா அம்பு, அம்பையும் சொல்லுவாங்க, ஒரு வகையான பாத்திரம் இருக்குல்ல அதையும் வந்து சொல்லுவாங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், குறில் நெடில் மாற்றம் அறிந்த பொருள் கேட்குறாங்க. மண் மானு. சரிங்களா? மண்ணுன்னா வந்து தலைவன். ஸோ மான்னா வந்து விலங்கு. சரிங்களா? மண்ணுன்னா வந்து தலைவன், மான்னா வந்து விலங்கு, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, கொடு கோடு. கொடுன்னா வந்து தருதல், கோடுன்னா பார்த்தீங்கன்னா நேராக வரைதல். சரிங்களா? Option B. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பழம் பாலம். சரிங்களா? பழம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வலிமை, பாலம்னா பார்த்தீங்கன்னா ஆற்று பாலம், ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சிலை சீலை. சிலை சீலை. சிலைனா பார்த்தீங்கன்னா சிற்பம், சீலைனா பார்த்தீங்கன்னா துணி. ஆப்ஷன் செகண்ட் மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிலை சீலை அதே தான் ரிப்பீட் ஆகுது. சிலைனா சிற்பம், சீலைனா வந்து புடவை, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், விதி வீதி. சரிங்களா? விதினா நமக்கு தெரியும் வரி விதித்தல். அதுக்கப்புறம் வீடுனா வீதினா நமக்கு தெரியும் தெரு, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, தொடு தோடு. ஸோ தொடுன்னா நமக்கு தெரியும் தொட்டு பார்த்தல், தோடுன்னா நமக்கு தெரியும் அணிகலன். சரிங்களா? Option D. அடுத்த கொஸ்டின் பாருங்க, வழி வாளி. ஸோ வழினா நமக்கு தெரியும் காற்று, வாளினா பார்த்தீங்கன்னா கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம், அம்பு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி கொஷினில் வந்து நம்ம இதை பார்த்தோம். சரிங்களா? அது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், பணம் பானம். சரிங்களா? பணம்னா பார்த்தீங்கன்னா காசு நமக்கு தெரியும், பானம்னா பார்த்தீங்கன்னா அம்பு. பானம்னாலும் அம்பு, வாளினாலும் அம்பு. ஸோ எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. என்ன கேட்குறாங்களோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிக்கோங்க, ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், கொடு கோடு. கொடுன்னா வந்து கொடுத்தல், கோடுன்னா நேராக வரைதல், ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், விதி வீதி. ஸோ விதினா நமக்கு தெரியும் சட்டம், வீதினா பார்த்தீங்கன்னா தெரு, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், வலை வாழை. ஸோ வலைன்னா நமக்கு தெரியும் மீன் வலை. ஸோ வாழைனா பார்த்தீங்கன்னா இளம் பெண். ஸோ வலைனா வந்து மீன் வலை, வாழை வந்து இளம் பெண், ஆப்ஷன் சி.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வலி வாலி. சரிங்களா? வலின்னா வந்து நமக்கு தெரியும், வலின்னா வந்து துன்பம், வாலி வந்து இந்திரன் மகன். வலின்னா துன்பம், வாலி வந்து இந்திரனுடைய மகன். Option A. அடுத்து பாருங்க, குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை. சு உ உ இ இ ஏ ஏ. அப்போ இங்கே ஆ ஆ தான் வந்துருக்கணும், இங்கே ஆ வந்துருக்கணும். சரிங்களா? ஆப்ஷன் ஏ அதுதான் வந்து தப்பாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மடு மாடு, அதே தான் திரும்ப ரிப்பீட் ஆகிட்டு இருப்பாங்க. மடுன்னா வந்து நீர்நிலை, மாடுன்னா வந்து செல்வம். அடுத்து பாருங்க, டேஷை திரை டேஷ் மறைத்திருக்கிறார்கள். சிலையை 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 திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள். ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பொருந்தாத இணை வந்து கேட்குறாங்க. அதான் குறில் நெடில் மடு மாடு விடு வீடு எடு ஏடு தடு தாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பொருந்தலை. சரிங்களா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து பொருள் குறிக்கிற மாதிரி இருக்கும். தாடுன்னா அதுக்கான தடு தாடு, தாடுக்கு வந்து பொருள் இல்லை. சரிங்களா? ஸோ இப்படி பார்த்தா வந்து எது பொருந்தலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. சிம்பிளான லாஜிக்கில் மா மா வி வி ஏ ஏ தா தா அப்படி பார்த்தா வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் TNPSC தான் வந்து ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், சிலை சீலை. சிலை வந்து நமக்கு தெரியும் இறைவனுடைய திருவுருவம். சீலை பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் துணி. Option B. அடுத்து பாருங்கள், தவறான இணை வந்து கேட்குறாங்க. அந்த குறில் நெடில். சரிங்களா? இது சரியாக இருக்குது, இது வந்து சரியாக இருக்குது, இதுவும் சரியாக இருக்குது. பனி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 2 சொல்லி நீ கொடுத்துருக்காங்க, 3 சொல்லி நீ கொடுத்துருக்காங்க. அப்போ தப்பாக இருக்கிறது ஆப்ஷன் டி தான் வந்து தப்பாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பணம் பானம். சரிங்களா? பணம்னா பார்த்தீங்கன்னா பருமை, இந்த பானம்னா பார்த்தீங்கன்னா பானகம். சரிங்களா? பானம்னா வந்து பானகம், இந்த பணம்னா பார்த்தீங்கன்னா பருமை. சரிங்களா? Option B. அடுத்து பாருங்கள், குரல் நெடில் மாற்றம் தவறான இணை வந்து கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா கா கா சு சு வா வா. இங்கே பூ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது இங்கே தீ கொடுத்துருக்காங்க. தப்பாக இருக்கிறது வந்து ஆப்ஷன் சி தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், குறில் நெடில் மாற்றத்தில் கேட்குறாங்க. சிலை சீலை. சிலைன்னா வந்து நமக்கு தெரியும் சிற்பம், சீலைன்னா வந்து திரைச்சீலை. Option B. அடுத்து பாருங்கள், பெரு பேரு. சரிங்களா? ஸோ பெருன்னா வந்து பெரிய, பேருன்னா பார்த்தீங்கன்னா பெயர். சரிங்களா? Option A.
அடுத்து பாருங்க, மலை மாலை. ஸோ மலைனா வந்து நமக்கு தெரியும் சிகரம், மலைனா வந்து சிகரம், மாலைனா வந்து சிறும்பொழுது. ஆப்ஷன் சி. மலைனா வந்து சிகரம், மாலைனா வந்து சிறும்பொழுது. Option C. அடுத்து பாருங்க, குறில்நெடில் மாற்றத்தில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் பி தான் வந்து சரியாக இருக்குது. சிலை சீலை, சிலையை திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள். Option B. அடுத்து பாருங்க, குறில் நெடில் மாற பாருங்க, மரி மாரி. ஸோ மரினா வந்து இறத்தல், மாரினா பார்த்தீங்கன்னா மழை. சரிங்களா? ஆப்ஷன் பி. மரினா இறத்தல், மாரினா வந்து மழை. அடுத்து பாருங்க, சிறு சீறு. சரிங்களா? அந்த சிறுனா வந்து சிறுமை, சீருனா பார்த்தீங்கன்னா பாய்தல். சிறுனா வந்து சிறுமை, சீருனா வந்து பாய்தல். Option C. அடுத்து பாருங்க, கிரி கீரி. கிரினா வந்து மலை, கீரினா வந்து ஒரு கீரி பிள்ளை சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு விலங்கு. Option B. அடுத்து பாருங்க, அழி ஆழி. அழினா நமக்கு தெரியும் நீக்குதல், ஆழினா வந்து கடல். Option B. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கல் கால். ஸோ கல்னா பார்த்தீங்கன்னா படி, கல்னா வந்து படி, கால்னா வந்து உடலுடைய ஒரு உறுப்பு. கல்னா வந்து படி, கால் வந்து உடலுடைய ஒரு உறுப்பு. Option C. அடுத்து பாருங்க, விடு வீடு. ஸோ விடுன்னா பார்த்தீங்கன்னா அறிக்கை விடுதல், வீடுன்னா பார்த்தீங்கன்னா மர வீடு. வீடுன்னா மர வீடு, விடுன்னா அறிக்கை விடுதல். Option C. அடுத்த கொஸ்டின் பாருங்க, மனம் மானம். ஸோ மனம்னா பார்த்தீங்கன்னா உள்ளம், மானம்னா பார்த்தீங்கன்னா பெருமை கேடு. மனம்னா வந்து உள்ளம், மானம் வந்து பெருமை கேடு. Option A. அடுத்து பாருங்க, விடு வீடு. சரிங்களா? அந்த விடுன்னா பார்த்தீங்கன்னா விட்டு விடுதல். சரிங்களா? வீடுன்னா பார்த்தீங்கன்னா தங்கும் இடம். ஸோ விடுன்னா வந்து விட்டு விடுதல், வீடுன்னா பார்த்தீங்கன்னா தங்கும் இடம். Option B. அடுத்து பாருங்க, பரி பாரி. சரிங்களா? பரினா பார்த்தீங்கன்னா குதிரை, பாரினா பார்த்தீங்கன்னா வள்ளல். பரி வந்து குதிரை, பாரினா வந்து வள்ளல். Option C. அடுத்து பாருங்க, குறில் நெடில் பிழையான சொல் வந்து கேட்குறாங்க. கா கா கி கி கு கு பார்த்தீங்கன்னா கெண்டை கொண்டை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தப்பாக இருக்குது. Option D. அடுத்து பாருங்க, பரி பாரி. ஸோ பரினா நமக்கு வந்து தெரியும் குதிரை, பாரி வந்து வள்ளல்களில் ஒருவர். Option B. அடுத்து பாருங்க, கல்லுக்கால். ஸோ கல் விழுந்து காலில் காயம் ஏற்பட்டது. ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சிறு சீறு என்ற சொற்களின் பொருள் தரும் தொடரை தேர்ந்தெடுக்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, சிறு குட்டியாக இருந்தாலும் சிறு வயதில் புலியை மிஞ்ச முடியாது. சிறு குட்டியாக இருந்தாலும் சிறு வயதில் புலியை மிஞ்ச முடியாது. குறில் நெடில் மாற்றத்தில் தவறானது இ இ அ ஆ உ உ தப்பாக இருக்குது, ஆப்ஷன் டி. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து கேட்ட கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக வந்து நம்மளுடைய சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? Thank you.